ஊண்டி போன தாத்தா எங்க ஆயாவ கை பிடிச்சி பட்டணம் தான் போறியா தாத்தா, பட்டணம் தான் போறியா. ஐம்பது காசு தார தாத்தா பட்டண பொடி வாங்கிட்டு வா, உன் பட்டைய விரிச்சு எனக்கு பட்டண பொடி வாங்கிட்டு வா. இட்லிக்கு இம்மைக்கு பட்டண பொடி வாங்கிட்டு வா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடி கொடு. சோ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடி கொடு.
பொடி கொடு. எப்பா டிக்ஷன் தடியடு.
தாத்தா பொடிய எடுக்கையில தடிய தடுக்கையில் தாத்தோ
அதான் போறாரு பேர்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடியடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடியடு. அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா, இந்த காலம் மாறி போச்சு சின்ன பையலே பணியடா.
பனியடா டே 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 டேய்.
அந்த கால பெரியவங்க போட்டு பார்த்த பொடியடா, இந்த காலம் மாறி போச்சு சின்ன பையலே பணியடா. அப்பனுக்கு சுப்பனத்தான போட்டார் இந்த பொடியடா. நம்ம நாட்டு அண்ணாதுரை போட்டார் இந்த பொடியடா.
முதலமைச்சர் அண்ணாதுரையா?
ஆமாப்பா, இது மண்டை நெடிய நெடியப்பா போட்டா தெரியாதப்பா.
சரிங்க.
திருதாத்தோ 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 திருதாங்க தத்தக்க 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 தாங்க தத்தக்க தத்தக்க தத்த தாங்க தத்தக்க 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 தூக்காசி ஏ திகர்தாந்தோ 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 திகர்தாந்தோ. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடியடு.
பொடி கொடு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடியடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடியடு. தாத்தா பொடிய எடுக்கையில தடிய தடுத்தையில் தாத்தோ தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடியடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடியடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடியடு, இந்த பேரா பேரா கொஞ்சம் தடியடு.